தூத்துக்குடி வட்ட கிளை சார்பாக தமிழ்நாடு அரசு ஊழியர் சங்கம் நடத்துகின்ற அந்த எழுச்சி மிகு போராட்டத்தினுடைய தலைவர் உள்ளிட்ட அனைத்து நிர்வாகிகளுக்கும், மாவட்ட நிர்வாகிகளுக்கும், அனைத்து தோழமை சங்க நிர்வாகிகளுக்கும், பெரும் திரளாக இங்கு கலந்திருக்கின்ற பெண் தோழர்களுக்கும் முதற்கண் நான் சார்ந்திருக்கின்ற துறையின் சங்கத்தின் சார்பாக மாலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். ஒரு பொது சுகாதாரத்துறை என்பதே மக்களுக்கு நோயை தடுப்பதற்கும் மக்களுக்கான ஆறுதல், அதாவது physical health and mental health ரெண்டையும் கொடுக்கிற துறை. ஆனா அங்க பணியாற்றுகின்ற இரண்டாம் நிலை அலுவலர்கள் இருந்து மருத்துவ அலுவலர்கள் இருந்து கடைநிலை ஊழியர்கள் வரை இன்று மென்டல் ஹெல்த் பாதிக்கப்பட்டு அவருடைய உடல் ஆரோக்கியமும் கெடுகின்ற ஒரு சூழலில் இருந்துகிட்டு இருக்குன்னா அது எவ்வளவு பெரிய ஒரு இது. தமிழ்நாடு அரசு ஊழியர் சங்கம் ஒரு இயக்கத்தை கையில எடுக்குதுன்னா அது சாதாரண நிலையில் இல்லை. நிச்சயமாக எனக்கு விவேக சிந்தாமணியில இருக்கிற ஒரு சின்ன ஒரு பாடல் தான் நினைவுக்கு வருது. வில்லது வளைந்தி சென்றும் வேளமது உறங்கிச் சென்றும் வல்லியம் பதுங்கிச் சென்றும் வளர்கடா பிந்திச் சென்றும் பொல்லாத புல்லர் வார்த்தை பொறுத்தார் பெரியோர் என்றும் நல்லதன் நினைக்க வேண்டாம் நஞ்சன கருதலாமே என்று மிக அற்புதமா அந்த இதுல சொல்லியிருக்கு. ஒரு வில் வளைகிறது என்றால் அது இலக்கை தாக்க போகிறது என்ற அர்த்தம். ஒரு யானை தூங்கிக்கிட்டு இருக்கு அப்படின்னா அதை வந்து நம்ம தாக்கிட முடியாது. ஒரு புலி பதுங்குகிறது என்றால் பாய போகிறது என்ற அர்த்தம். வேடம் இந்த மாதிரி ஒரு பொல்லாத புல்லர் வார்த்தை, தேவையில்லாத வார்த்தைகளை தன்னுடைய சகாக்கள் மேல சபார்டினேட் மேல பயன்படுத்துகிறது அவங்க அமைதியை சகிச்சுக்கிட்டு இருக்கான்னு நினைக்க கூடாது. அவர்களை பாதுகாக்கின்ற அரணாக தமிழ்நாடு அரசு ஊழியர் சங்கம் இன்றும் என்றும் என்றென்றும் நிற்கும். ஊழியருடைய சுயமரியாதை கௌரவத்தை என்றும் பாதுகாப்பதற்கு தோளோடு தோள் நிற்கும். இன்னைக்கு நிறைய பேரு துக்ளக் மாதிரி மாறுதல் செய்யப்பட்டிருக்காங்க. அதுல குறிப்பா கடைநிலை ஊழியர்கள் நிறைய பேர் பாதிக்கப்பட்டிருக்காங்க. எங்க இருக்கிறவங்களை தூக்கி லாங் டிஸ்டன்ஸ்ல போட்டிருக்காங்க. அந்த துக்ளக் ஆர்டர்கள்லாம் ரத்து செய்யப்பட வேண்டும். அனைவரையும் மகிழ்வோடு நடத்தி அரவணைத்து செல்லக்கூடிய பாங்கில் அவர்கள் மாறி இந்த சுகாதார மாவட்டத்தை சுகாதார மாவட்டமாக கொண்டு செல்ல வேண்டும். தமிழ்நாடு ஊழியர் சங்கம் இந்த சுகாதார அனைத்து ஊழியர்களை பாதுகாப்பதற்காக எடுத்த இந்த வேள்வியில் என்றும் நாங்கள் உங்களோடு இருப்போம். உங்களுடைய பாதுகாப்பிற்கு நன்றி என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.